ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை நாம் கம்சவதம் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று மறுநாள் பொழுது விடிந்ததும் மக்கள் சபையிலே கூடினர். கம்சன் மல்யுத்த வீரர்களுடன் உயர்ந்ததொரு மஞ்சத்திலே அமர்ந்திருந்தான். நந்தகோபர், அக்ரூரர், வசுதேவர் ஆகியோரும் சபையில் அமர்ந்திருந்தனர். தேவகி தன் அன்பு மகனின் முகத்தை பார்ப்பதற்காகவே நகர மங்கையரின் நடுவே அமர்ந்திருந்தாள். மல்லர்கள் இருவரும் போரிட ஆயுத்தமாயிருந்தார்கள். பலராமனும் கிருஷ்ணனும் புன்னகையுடன் சபாமண்டப வாயிலை அடைந்தனர். அப்பொழுது குவளையாபீடம் என்ற யானையை அதன் பாகன் அவ்விருவர் மீதும் ஏவிவிட்டான். அப்பொழுது கண்ணன் அந்த யானையின் துதிக்கையை பிடித்து திருகியும் அதன் இடதுபுற தந்தத்தை பிடுங்கி யானைப்பாகனை அடித்துக் கொன்றான். பலராமன் யானையின் வலது தந்தத்தை பிடுங்கி அருகிலிருந்த யானையை காப்போரை கொன்றுவிட்டு தனது இடது திருவடி கொண்டு யானையின் மத்தகத்தின் மீது ஓங்கி உதைத்தான். மலையானது சாய்வது போல அந்த யானை கீழே விழுந்து இறந்தது. பிறகு பலராமனும் கிருஷ்ணனும் ஏறுகளைப் போல சபா மண்டபத்தினுள் நுழைந்தார்கள். யாதவர்கள் அனைவரும் அவ்விரு இளைஞர்களை கண்டதும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். ஸ்ரீ விஷ்ணுவின் அம்சமாய் பூமியின் பாரம் நீங்க அவதாரம் செய்திருப்பவன் இவனே என்று கிருஷ்ணனையும் பலராமனையும் யாதவரும் நகர மக்களும் வர்ணித்துக் கொண்டே இருந்தார்கள். அனைவரும் பார்த்திருக்க கிருஷ்ணன் மல்லனான சாணூரனுடனும் பலராமன் மல்லனான முஷ்டிகாசுரனோடும் மோதி மற்போர் செய்ய துவங்கினார்கள். நெடுநேரம் மற்போர் பயங்கரமாக நிகழ்ந்தது. மல்லன் சாணூரன் பலம் இழந்தான். கண்ணன் அவனை தூக்கிச் சுழற்றி தரையிலே ஓங்கிறைந்து கொன்றான். பலராமனும் முஷ்டிகாசுரனை தன் முஷ்டி கொண்டு பல இடங்களிலும் தாக்கி தரையில் தள்ளி உதைத்தான். அவனும் இறந்து போனான். அப்பொழுது தோசலகன் என்பவன் போரிட வந்தான். அவனையும் ஸ்ரீகிருஷ்ணன் தரையிலே தள்ளி மாய்த்தான். மூன்று மல்லர்களும் மாய்ந்து போயினர். அதனை கண்ட மற்ற மல்லர்களும் பயந்து ஓடிச் சென்று விட்டார்கள். தங்களுடன் போரிட ஆட்கள் இல்லாததால் ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் தங்களுக்கு சமவயதுள்ள இடைப்பிள்ளைகளை அழைத்து அவர்களுடன் குதித்து விளையாடி மகிழ்ந்தார்கள். கம்சன் சினம் கொண்டான். அவன் அங்கிருந்த போர் வீரர்களை அழைத்து, இந்த இடைப்பிள்ளைகளை சபைக்கு வெளியே இழுத்துச் செல்லுங்கள், நந்தகோபனுக்கு விலங்கிடுங்கள், வசுதேவனையும் தண்டியுங்கள், இந்த கிருஷ்ணனோடு வந்துள்ள இடையர் கூட்டத்தினரின் மாடுகளையும் மற்றும் உள்ள பொருட்களையும் பதி பறிமுதல் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ணன் சிரித்துக் கொண்டே கம்சன் மீது பாய்ந்து அவனுடைய தலைமயிரை பிடித்தெழுத்து தரையில் தள்ளி அவன் மீது தாவி பாய்ந்து அவனை சங்காரம் செய்தான். கம்சன் வதைக்கப்பட்டதைக் கண்ட அவன் தம்பி சுனாமா என்பவன் கோபம் கொண்டு கண்ணன் மீது பாய்ந்தான். அவனை பலராமன் தடுத்து விளையாட்டாகவே சங்காரம் செய்தான்.
இவ்விதமாக மதுராபுரி மன்னன் கம்சன் கண்ணனால் சங்கரிக்கப்பட்டதைக் கண்டு மக்களும் தேவரும் மகிழ்ந்தனர். ஸ்ரீகிருஷ்ணனும் பலராமனும் சென்று தந்தை வசுதேவரையும் தாயான தேவகியையும் பணிந்து அவர்களின் பாராட்டுதல்களை பெற்று மகிழ்ந்தனர். இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.